தனியார் மயம் உள்ளே வந்தால் அனைத்து இலவச பேருந்து வசதிகளும் தடைபடும் என சிஐடியு கட்சியின் மாநில தலைவர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் இவர் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இன்றைக்கும் 10,000 பேருந்துகள் லாபத்தில் இயங்குகின்றன, 10,000 பேருந்துகள் நஷ்டத்தில் இயங்குகின்றன, வருமானம் இல்லாமல் இயங்குகின்றன. ஆனால் அந்த வருமானம் இல்லாமல் இயங்குகின்ற அந்த பேருந்துகள் ஏழை மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு, இல்லாதவர்களுக்கு வருமானத்தை தந்து கொண்டிருக்கிற பேருந்துகள் அவை. ஆகவே இந்த பேருந்துகளை நிறுத்தக்கூடாது, நிறுத்த முடியாது. ஆகவே இப்போது அரசாங்கம் என்ன செய்கிறது? தனியார் பேருந்துகளை இயக்கலாம் நஷ்டத்தை குறைப்பதற்கு என்பது அவர்கள் திட்டம். எந்த இடத்திலே தனியார் பேருந்தை இயக்குவீர்கள்? இந்த மன்றத்தில் இருந்து நான் சவால் விடுகிறேன். வருவாய் வராது, ஆனால் இந்த வழித்தடத்தில் நீ இயக்க வேண்டும் என்று ஒரு முதலாளியை ஒரு பேருந்தை ஒரு மணி நேரம் ஓட்ட சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்க 5000 பர்மிட் கொடுத்தீங்க. கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது மினி பஸ் தனியாருக்கு கொடுத்தீர்கள். அன்றைக்கு நாங்கள் ஆட்சேபித்தோம், இது தவறான அணுகுமுறை, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தனியார் மயத்தை திணிக்க பார்க்கிறீர்கள், இல்லை இல்லை என்றெல்லாம் சொன்னார்கள். பர்மிட்டும் கொடுத்தார்கள். இன்னைக்கு எத்தனை பேருந்து ஓடுகிறது? 1500 பேருந்து ஓடுகிறது. ஏன் 5000 பேருந்து ஓடவில்லை? சட்டப்படியான உரிமையை அந்த தொழிலாளியை அனுபவிக்க அனுமதியுங்கள். அப்படி அனுமதிக்க மறுத்தால் அதை எதிர்த்த போராட்டம் நடக்கும். அது இப்போது ஸ்ரீபெரும்புதூரில் நடக்கிறது, பல இடங்களிலே நடக்கிறது, நடக்கும்.